Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். ஒரு ஒரு செயல்களும் அதன் ஏற்படக்கூடிய விளைவுகளை பொறுத்தே வாழ்க்கை. உங்க வாழ்க்கை என்னைக்கும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் நல்லதை மட்டும் நீங்க செய்யணும். உங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு நல்லதை நாம செய்யறோமோ வாழ்க்கையில மென்மேலும் நாம உயரலாம், வானத்துல சிறகடிச்சு பறக்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய கவலைகள் ஏன் வந்திருக்கு? நம்ம செயல்கள்ல ஏற்பட்ட முடிவு தப்பா போயிடுச்சு. அதனால மட்டும்தான் கவலைகள் அதிகரிக்குது, குழப்பங்கள் அதிகரிக்குது. அதன் மூலமா பல விதமான பிரச்சனைகளும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. கடவுள் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு நிமிடமும் வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. காலம் இன்னமும் இருக்கு, ஆனா நிறைய காலத்தை வீணாக்கணும், அது வேற. ஆனா இருக்கிற காலத்தையாவது சிறப்பா பயன்படுத்திக்கணும். அந்த எண்ணம் உங்களுக்குள்ள வந்துடுச்சுன்னா நம்மளுடைய ஆசைகள் அத்தனையும் நிறைவேறும். உங்க செயல்கள் என்னைக்குமே நல்ல செயல்களா இருக்கிற மாதிரி தொடர்ந்து உங்களை நீங்க ஒரு கண்காணிப்பு வளையத்துக்குள்ளே கொண்டு வந்து சேருங்க. அங்கதான் இருக்குது வெற்றியின் சூட்சமம். அங்கதான் இருக்குது உங்களோட வாழ்க்கையோடைய உயர்வு தன்மை. அற்புதங்கள் கடவுள் செய்வதற்கு தகுதியான மனுஷனா நாம இந்த மாதிரி விஷயங்களை செய்தா மட்டுமே அது நடக்கும். அப்போ ஒரு ஒரு நொடியோ பயன்படுத்திக்கலாமா? ஒரு ஒரு நொடியோ நல்லதுக்கு மட்டுமே நாம பயன்படுத்திக்கலாமா? என்ன செய்யணும் அப்படின்றதுல குழப்பமே இல்லாம முடிவெடுக்கலாமா? அந்த முடிவு இப்போ இங்கே எடுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய வாக்கு தத்துவமும் அதுதான். இனி எடுக்கும் முடிவு நன்றாகவே இருக்கும். இனி எடுக்கும் முடிவு நன்றாகவே இருக்கும். இனி எடுக்கும் முடிவு நன்றாகவே இருக்கும். இதை மனசுல உரம் மாதிரி வச்சுக்கலாம். அப்போ முடிவெடுக்கும் போது கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம், வெற்றியை பற்றியோ தோல்வியை பற்றியோ கவலைப்படாமல் செயல்கள் மூலமாக வாழ்க்கையில் உயர பாருங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சே தீரும். உடனே கிடைக்கல அப்படின்னா அப்போ பல மடங்கு திருப்பி ஒரு காலத்தில் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ உடனுக்குடனே எதிர்பார்த்து கிடைக்காம போயிடுச்சேன்னு சொல்லி இங்கே யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சேர்த்து வச்சு உங்களுக்கு கொடுக்க போறாரு சாயப்பா. சேர்த்து வைத்து அப்பப்போ நீங்கள் கொடுத்தா காசு செலவு பண்ணிடுவீங்கன்னு ஒட்டு மொத்தமாக ஒரு பணம் வந்துச்சுன்னா அப்போது நாம் செலவு பண்ணுவோம் ஒரே ஒரு விஷயத்துக்காக. அது சேமிப்பாக இருக்கும், இல்லை வாழ்க்கையோடைய அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கு உண்டான வழிக்காக இருக்கும், இல்லை நாம் பிடிச்சதை ஆசைப்பட்டதை வாங்குவதற்காக இருக்கும். ஆனால் சின்ன சின்னதாக செலவு பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா நாம் நினச்சது எதுவுமே அந்த காசில் பண்ண முடியாது. அதுபோல் உங்களுக்கு கிடைக்கிற புண்ணியங்கள் உடனுக்கு உடனே சாயப்பா அவர் கொடுக்கல, அதை சேர்த்து வச்சு உங்களுக்கு தேவையான நேரத்தில், அதாவது உண்மையாகவே உங்களுக்கு தேவையான நேரத்தில் உங்களுக்கு கொடுத்து உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்குறதுல அவருக்கு மிகவும் மனசில் அவ்வளோ சந்தோஷத்தோட அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அன்பே சாயில பல ஆடியோஸ் நம்ம கொடுத்துருக்கோம். கொடுக்கும்போது ச அன்பே சாயில சொல்லக்கூடிய வார்த்தைகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. புத்திசாலி நிறைந்த ஒரு வாழ்க்கையோட தத்துவங்களா இந்த தத்துவங்கள் விளங்குது. ப்ராக்டிக்கலான பேச்சு, அதே போல தத்துவங்களும் அடங்கி இருக்குது. ஸோ ரெண்டு விதத்திலையும் பயனடைகிறோம். சாயப்பா உங்கள் மூலமாக வந்து புதிய புதிய விஷயங்களை எங்களுக்கு கொடுத்து அதை அவரோட விருப்பத்தை உங்கள் மூலமாக நிறைவேற்றுறாங்கன்னு சொல்லும்போது நூற்றுக்கு நூறு அவங்க சொன்ன வார்த்தை உண்மை. ஏன்னா நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது அதே நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அவர் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு உண்டான அத்தனை வழிகளையும் நம்முன் காண்பிக்கிறார்.
அதனால யாரும் எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். நான் என்ன முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷன் வேண்டாம். உங்களை விட உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சாயப்பா விருப்பப்படுறதால தான் இத்தனை வார்த்தைகளும் இத்தனை வரிகளும் உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கிறாரு. அதனால என்னடா இப்படி ஆச்சு, எப்படா மாறும், எதுவுமே வேண்டாம். நீங்க மாறிட்டீங்கல்ல, அது போதும். நீங்க மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, அது போதும். உங்க வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு வர முடியும்னு நம்புறீங்கல்ல, அது போதும். அதை தாண்டி வேற எதை பத்தி திங்க் பண்ணாதீங்க. ஏன்னா எது திங்க் பண்ணாலும் அது உங்களுக்கே திருப்பி ஆபத்துல முடிஞ்சிடும். ஸோ மார்க் வாழ்க்கையை மாற்ற போறாரு, நீங்க மாற போறீங்க. நீங்க மாற போறதால அவர் உங்களுக்கு தேவையானதை அத்தனையும் கொடுக்க போறாரு. எதுக்கு? உங்க வாழ்க்கையில சந்தோஷமா நீங்க இருக்கணும்னு. சாய்பாவை நம்பினவங்களை என்னைக்குமே அவர் கைவிடப்படுவது இல்லைன்ற விஷயத்த உங்களுக்கு வாழ்க்கையின் மூலமா அவர் உத்தரவாதத்தை கொடுக்கிறாரு. அப்ப என்ன நமக்கு பிரச்சனை? ஸோ கவலையே இல்லை, சந்தோஷமா இருங்க. நீங்க சந்தோஷமா இருக்கும்போது தான் உங்க மனசுல ஒரு நம்பிக்கையை ஆழமா பிறக்குது. சந்தோஷமா இருக்கும்போது தான் அடுத்தது என்ன செய்யணும்னு சொல்லி நம்ம மேலும் சுறுசுறுப்படைகிறோம். சந்தோஷமா இருக்கும்போது கண்ணே நல்லா பளிச்சுன்னு தெரியுது. ஸோ உலகத்துல எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். ஸோ இது எல்லாமே இந்த அன்பேசாய் குடும்பத்துல தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால வாழ்க்கையில பல கஷ்டங்களை நாம் இனி அனுபவிச்சிருக்கோம் இல்லையா? அந்த அனுபவிச்சதுக்கு உண்டான அத்தனை ஆனந்தமான வாழ்க்கையையும் இனி நமக்கு கிடைக்க தான் போகுது. இனி ஒரு ஒரு நாளும் எந்த கஷ்டமும் இல்லை, சந்தோஷம் பொங்கட்டும். இன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.